காங்கிரசிலே முன்வைக்கப்பட்ட தீர்மானங்களை ஒட்டி தனது பிரகடனங்களை வெளியிட்டுள்ளது. அந்த வகையிலே அந்த காங்கிரஸில் தீர்மானிக்கப்பட்ட விடயங்களில் இருந்து சொல்லப்பட்ட அந்த பிரகடனங்கள் தொடர்பாக நான் உங்களுக்கு குறிப்பிட விரும்புகின்றேன். முதலாவதாக, தமிழ் மக்களினுடைய அரசியல் ரீதியான பிரச்சனைக்கு தீர்வாக முன்வைக்கப்பட்ட 13வது திருத்தச் சட்டம், அதனோடு இணைந்த மாகாண சபை முறைமை, இந்த இரண்டு விடயங்களுமே அன்று அது என்ன வடிவில் முன்வைக்கப்பட்டதோ அது இன்றைக்கு பல்வேறு வகையிலும் நீர்த்து போகச் செய்யப்பட்டு அதனுடைய உள்ளடக்கம் கரைத்து படித்து கொட்டப்பட்ட ஒரு நிலையிலே உள்ளது. இது உண்மையில் இன்று வரை தமிழ் மக்களுக்கு இந்த நாட்டிலே ஒரு சட்ட ரீதியாக அரசியலமைப்பு ரீதியாக கிடைத்த இந்த அதிகார பகிர்வு முறையானது தொடர்ந்து முன்னெடுக்கப்பட வேண்டும். அதனை ஒரு முறையாகவும் என்ன நோக்கத்தோடும் என்ன வடிவத்திலும் அது முன்வைக்கப்பட்டதோ அந்த வடிவத்தில் அது முறையாகவும் முழுமையாகவும் அமுல்படுத்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய காங்கிரசினுடைய ஒரு பிரதான தீர்மானமாக இருந்தது. இதற்காக எங்களுடைய பல தோழர்களும் அதே நேரம் இந்த எங்கள் தமிழ் மக்களுடைய பிரச்சனைக்காக முன்வந்த பல ஆயிரக்கணக்கான போராளிகள், பொதுமக்கள் எல்லோருடைய இழப்புக்கு பின்னரும் மிஞ்சி இருக்கின்ற இந்த மாகாண சபை முறையையும் அதிகார பகிர்வு முறையையும் தொடர்ந்து நிறைவேற்றப்பட வேண்டும், முறையாகவும் முழுமையாகவும் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது எங்களுடைய ஒரு தீர்மானங்களில் ஒன்றாக இருக்கின்றது. அடுத்ததாக இந்த நாட்டிலே எல்லா தேர்தல்களுமே ஆரம்பத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தல், பின்னர் மாகாண சபை தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் போன்ற எல்லா தேர்தல்களுமே ஒத்தி வைக்கப்பட்டு வருகின்றது, தொடர்ந்து ஒத்தி வைக்கப்பட்டு வருகின்றது. இது உண்மையில் ஒரு ஜனநாயக விரோதமான ஒரு போக்காகும். இந்த நாட்டிலே ஒரு ஜனநாயகம் நிலை பெற வேண்டுமானால் எல்லா மக்களுடைய அபிலாஷைகளையும் ஈடு செய்யக்கூடிய வகையிலே இந்த தேர்தல்கள் உரிய காலத்திலே உரிய முறையிலே நடத்தப்பட வேண்டும். அந்த தேர்தல்கள் நடத்தப்படுவதற்காகவும் நாங்கள் இந்த எங்களுடைய காங்கிரஸிலே அதனை வலியுறுத்தி இந்த ஒரு தீர்மானமாக மேற்கொண்டிருக்கின்றோம். அடுத்ததாக இந்த வடக்கு கிழக்கிலே செயற்படுகின்ற தமிழ் அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் சரி, சமூக மட்ட அமைப்புகளாக இருந்தாலும் சரி, இந்த அமைப்புகள் தமிழ் மக்களினுடைய பிரச்சினை தொடர்பாக ஒன்றிணைந்து குரல் கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இன்று எழுந்துள்ளது. தமிழ் மக்கள் நில ஆக்கிரமிப்பு, மற்றது மீனவர்களுடைய பிரச்சனை, இங்கே மட்டக்களப்பு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் மேய்ச்சல் தொடர்பான பிரச்சனை போன்ற பல்வேறு பிரச்சனைகளை இன்று முகம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இவற்றுக்கு எதிராக உண்மையில் தமிழ் பேசும் மக்களினுடைய பிரதிநிதிகளாக செயற்படுபவர்கள் அனைவருமே ஒன்றிணைந்து குரல் கொடுக்க வேண்டிய ஒரு தேவை உள்ளது. எனவே எங்களுடைய கட்சி தமிழர் சமூக ஜனநாயக கட்சியும் இந்த விடயத்தில் இங்கே செயற்படுகின்ற அனைத்து அரசியல் கட்சிகளோடும் அனைத்து சமூக மட்ட அமைப்புகளோடும் இணைந்து செயற்பட தயாராக உள்ளது என்ற ஒரு விடயத்தையும் நாங்கள் எங்களுடைய இந்த காங்கிரஸிலே எங்களுடைய ஒரு தீர்மானமாக எடுத்திருக்கின்றோம். இங்கே குறிப்பிட்ட அரசியல் கட்சிகள் தேசிய பரப்பில் உள்ள கட்சிகள் என்றும் ஏனையவற்றை அவ்வாறு அல்லாதவை என்ற வகையிலும் பிரித்து பார்க்கப்படுகின்ற ஒரு நிலை காணப்படுகின்றது. இந்த நிலை இல்லாமல் செய்யப்பட வேண்டும். உண்மையில் அது தமிழ் மக்களுடைய ஒற்றுமையை, தமிழ் மக்களினுடைய தமிழ் பேசும் மக்களுடைய பலத்தை குறைப்பதாக அல்லது ஒரு குறிப்பிட்ட தரப்பினரை இந்த தமிழ் மக்களின் ஓரணியில் திரண்டு தமது குரலை வெளிப்படுத்துவதற்கான அந்த பலத்தை குறைப்பதாக உள்ளது. எனவே அவ்வாறு இல்லாமல் எதிர்காலத்தில் தமிழ் மக்கள் முகம் கொடுக்கின்ற அனைத்து பிரச்சனைகள் தொடர்பாகவும் எல்லோரும் ஒன்றிணைந்து தமிழ் பேசும் மக்கள் மத்தியிலே செயற்படுகின்ற அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகள் அனைத்தும் ஓரணியில் நின்று தமிழ் மக்களின் குரலை, தமிழ் பேசும் மக்களுடைய குரலை, அவர்களுடைய பிரச்சனைகளை, அவர்களுடைய தேவைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வகையாக செயற்பட வேண்டும். அதனையும் நாங்கள் இந்த காங்கிரஸில் வலியுறுத்தி இருக்கின்றோம். ஏனைய அமைப்புகளோடு நாங்கள் அவ்வாறு இணைந்து செயற்பட தயாராக உள்ளோம் என்பதையும் இந்த எங்களுடைய இந்த பிரகடனத்தின் மூலம் தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றோம். தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் தொடர்பாக உண்மையில் நாங்கள் அது தொடர்பாக கூடி பேச வேண்டிய தேவை இருக்கின்றது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்பட வேண்டும் என்று கோருகின்ற கட்சிகளும் கூட எங்களோடு இன்னும் இது தொடர்பாக பேசவில்லை. ஆனாலும் நாங்கள் ஒரு அரசியல் கட்சி என்ற வகையில் இந்த விடயங்களை அவதானித்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனால் நாங்கள் இன்னும் இது தொடர்பாக ஒரு தீர்க்கமான முடிவை எங்களுடைய கட்சி எடுக்கவில்லை. காங்கிரஸ் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. புதிய தலைமை தெரிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த தலைமை தன்னுடைய அனைவரும் கூடி இது தொடர்பாகவும் நாங்கள் எங்களுடைய முடிவை வெளியிடுவோம். ஆனால் இந்த தமிழ் வேட்பாளர் ஒருவர் நியமிக்கப்பட வேண்டும் என்று சொல்பவர்களே, அவ்வாறு நியமிக்கப்பட்டால் தமிழ் மக்கள் இந்த வேட்பாளரை ஆதரிப்பார்கள் என்ற நிலையில்தான் இன்று வரை அவர்கள் கலந்துரையாடி கொண்டிருக்கிறார்களே தவிர இன்னும் அதிலே ஒரு திட்டவட்டமான தீர்மானம் உண்மையில் அவர்களால் தெரிவிக்கப்படவில்லை. அதனுடைய சாதக பாதகங்கள் குறித்து இன்னும் இந்த தமிழ் தரப்பில் உள்ள கட்சிகள், அமைப்புகளோடு ஒரு பரந்த அளவிலே அந்த எல்லோரையும் ஒன்றிணைத்து அந்த பேச்சுக்களும் நடைபெறவில்லை. அவ்வாறு நடைபெற போது நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய கருத்துக்களையும் வெளிப்படுத்துவோம். எங்களுடைய